சமீபத்தில் எம்பி திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் குறித்து பேசின பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்துச்சு.
தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்றேன்.
பலரும் பலவிதமான எதிர்கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாரா, அவருக்கு ஏசி கட்டாயமாக வேணுமா, இல்லை கலைஞர் அவர்கள் தான் அவருக்காக ஏசி போட்டு கொடுத்தாரா அப்படிங்கிறது உள்ளிட்ட பல விஷயங்களை அவர் பேசியிருந்தார். தமிழ்நாடு முழுக்க அது ஒரு சர்ச்சையை கிளப்பியிருந்துச்சு. பலரும் பல விதமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. நாம் காமராஜர் பற்றி பள்ளி பருவத்திலேயே நிறைய படிச்சிருக்கோம். அவர் கர்ம வீரர், எளிமையின் திருவுருவம் அப்படின்னு படிச்சிருந்தாலுமே இப்போ காமராஜனுடைய ஒரு வாழ்க்கை வரலாறை அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் தெரிய வருது. இப்போ வெறுமனே அவர் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்னு மட்டும் நம்ம கடந்து போயிட முடியாது. அதை தாண்டி அந்த எளிமை அப்படிங்கிற டாப்பிக்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம காமராஜரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அவருடைய பிறப்பு என்ன, படிப்பு என்ன, அவர் எப்படி சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டார், அவர் எப்படி சிறைவாசம் அனுபவித்தார், காங்கிரஸ் கட்சியில் எப்படி ஒரு அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தார், கா எப்படி கா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரானார், எப்படி முதலமைச்சரானார், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகி எப்படி கிங் மேக்கர் ஆனார் உள்ளிட்ட பல விஷயங்களை இந்த வீடியோவில் ரொம்ப சுருக்கமாகவும் அதே நேரத்தில் தெளிவாகவும் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் அண்ட் welcome back. நான் உங்கள் தோழர் மகேஷ்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சு விருதுநகர் மாவட்டம் குமாரசாமி சிவகாமி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார் காமராஜர் அவர்கள். பள்ளிப்படிப்பு குடும்ப ஏழ்மை வறுமையின் காரணமாக பள்ளிப்படிப்பு வெறும் ஒரு ஆறாவது வரைக்கும் தான் அவர் படிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு படிப்பு ஏறலை, அவருக்கு படிப்பின் மீது மிகப்பெரிய ஒரு நாட்டம் எதுவும் இல்லை. அப்படிங்கிறனால ஆறாவதுக்கு மேலே அவர் ஸ்கூலுக்கு போகவே இல்லை. தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் தன்னுடைய தாய் மாமனுடைய ஜவுளி கடையில் அவர் வேலைக்கு சேர்றாரு. அங்கே வேலைக்கு சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அங்கே வேலை செய்கிறாரு. தன்னுடைய கரெக்டாக ஒரு பதினாறாவது வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்குது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜெனரல் டயர் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய அதிகாரி ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராடின மக்களுக்கு எதிராக எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி அப்படியே அந்த காம்பவுண்டுக்குள்ளே சுட்டு தள்ளிடுவார். அப்போ ஏராளமான மக்கள் அதில் உயிரிழந்துருவாங்க. அது நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்படுத்தி மக்கள் போராட தொடங்கிடுவாங்க. அந்த சம்பவத்தில் வெகுண்டெழுந்த காமராஜர் த அந்த சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்க நினைக்கிறாரு. அதே சமயத்தில் காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்துக்கான அழைப்பும் வருது. அப்போது அந்த சமயத்தில் தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே ரிசைன் பண்ணிவிட்டு முழு நேர சுதந்திர போராட்ட தியாகியாக ஒரு காங்கிரஸ் உறுப்பினராக மாறி முழு நேர பொது வாழ்க்கையில் ஈடுபடுறாரு காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காந்தியடிகளுடைய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு ரெண்டு வருஷம் சிறைக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் சிறை. இந்த மாதிரி மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே சிறையிலேயே கழிக்கிறார். கிட்டத்தட்ட காமராஜர் சிறையில் கழித்த நாட்கள் எண்ணிக்கை மூவாயிரம் நாட்கள், அப்ராக்சிமேட்டாக மூவாயிரம் நாட்கள் அவர் சிறையிலேயே வாடியிருக்கார். அந்த அளவுக்கு அவர் சுதந்திர போராட்டத்தில் கலந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பதினாலு ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரைக்கும் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் அந்த பதவியிலிருந்து அகற்றுறதுக்காக திரு ராஜாஜி அவர்கள் எவ்வளவோ போராடி இருக்கிறார். ஆனாலும் முடியல. பதினாலு ஆண்டுகள் அந்த பதவியில் அவர் மட்டும்தான் இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்பதாண்டு காலம் அவர் முதலமைச்சராக பணியாற்றி ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்துருக்கிறார் காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அந்த காலகட்டத்தில் அவர் ஆற்றிய பணிகள், அவர் செய்த சேவைகள், அவர் கொண்டு வந்த திட்டங்கள் மகத்தானது. இதில் இன்னும் நம்ம ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தன்னை எதிர்த்த சி சுப்பிரமணியம் மற்றும் பக்தவச்சலம் இவங்களை தன்னுடைய அமைச்சரவையிலேயே சேர்த்துக்கிட்டார். இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் நம்மளால் கற்பனை செஞ்சு பார்க்க முடியுமா? ஒரு அரசியல் தலைவரை ஒரு கட்சிக்காரவங்க யாரோ ஒருத்தர் எதிர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அமைச்சரவையில் சேர்த்துக்குவாங்களா? அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே நீக்குவாங்க. ஆனால் காமராஜர் அப்படி பண்ணல. அவங்க ரெண்டு பேர்த்தையும் தன்னுடைய அமைச்சரவையிலேயே கேபினட் மினிஸ்டராகவே அவங்கள ஆக்கியிருக்காரு. அப்போது காமராஜனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தன்னை எதிர்த்தாங்க, தனக்கான பேர் புகழ் பதவி அப்படிங்கிறது இல்லை, மக்கள் நலன் ஒன்றே அவருடைய நோக்கம், குறிக்கோள் அப்படிங்கிறனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் தன்னுடைய அமைச்சரவையிலேயே சேர்த்துக்கிட்டார். கல்வி பணியில் கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் அப்படின்னு சொல்கிறோம். கல்வி திட்டத்தில் அவர் கொண்டு வந்த விஷயங்கள் ஏராளம். ஒவ்வொரு சிற்றூர், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தொடக்கப்பள்ளி, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு உயர்நிலைப்பள்ளி, ஏழை மாணவர்கள் பயன்பெறும் விதமாக மதிய உணவு திட்டம், இலவச சீருடை திட்டம். ஏன்னா உடையினால் மாணவர்கள் மத்தியில் ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சீருடை திட்டம். அதுபோக தமிழுக்கு அவர் பல தொண்டுகள் ஆற்றியிருக்கிறாரு. தமிழே அலுவலக மொழியாக மாற்றியிருக்கிறாரு. நீதிமன்றங்களை தமிழ் வழக்காடு மொழியாக கொண்டு வந்திருக்கிறாரு. தமிழ் தட்டச்சு இயந்திரங்கள் எல்லாமே அவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இப்படி ஏராளமான விஷயங்களை அவர் கல்விக்காக செஞ்சுருக்கிறாரு. இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளர்கள் புதுசாக டேம் கட்டினாங்க அப்படிங்கிற எந்த வரலாறுமே நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லை. இருக்கிற டேமை அவங்களால மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படித்தான் இன்றைய சூழ்நிலை. ஆனால் அன்னைக்கு காமராஜர் ஆட்சி காலத்தில் அவர் என்னென்ன டேம் கட்டியிருக்காருன்னா, வைகை, மணிமுத்தாறு, கீழ்பவானி, பரம்பிக்குளம், சாத்தனூர், இந்த டேம் எல்லாமே காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டினது. அது மட்டும் இல்லாமல் அவர் தொழில்துறைக்கு ஆற்றிய பணிகள் ஏராளம். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலை, சென்னை ஹிந்துஸ்தான் டெலிபிரிண்டர்ஸ், இந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
காமராஜர் ஆட்சி காலத்தில் சிறந்த முறையில் நிர்வாகம் செய்யப்படக்கூடிய மாநிலம் அப்படிங்கிற பெருமையை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. தொழில்துறையில், விவசாயத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல முன்னேற்றம் கண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கு. சிறந்த நிர்வாகத்துக்கான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு அன்றைய பிரைம் மினிஸ்டர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களால் புகழப்பட்டவர் காமராஜர் அவர்கள். காங்கிரஸ் கட்சியில் ஒரு குழப்பம் ஏற்படுது. அதாவது என்னென்னா, கட்சி சில இடங்களில் பின்னடைவை சந்திக்குது. அப்போது நேரு அவர்களுக்கு ஒரே ஒரு குழப்பம், இதுக்கு எப்படி ஒரு தீர்வு காண்பது அப்படிங்கிறனால நேரு என்ன பண்ணுறாரு, காமராஜர் அவர்களாம் ஹைதராபாத்துக்கு வர சொல்லி ஒரு அழைப்பு விடு விடுக்கிறாரு. அப்போது காமராஜர் ஹைதராபாத்துக்கு போகிறாரு. அப்போ நேரு காமராஜர்கிட்ட கேட்குறாரு, என்ன பண்ணலாம், கட்சி பணிகள் நிறைய முடங்கி போய் கிடக்குது, கட்சி மு கட்சியின் முன்னேற்றம் பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்குறப்போ காமராஜர் சொல்கிறாரு, ஒன்றும் தப்பு இல்லை, மூத்த தலைவர்கள் எல்லாமே தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி முன்னேற்றத்துக்காக அவர்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. அப்போ நேரு உடனே கேட்குறாரு, அது எப்படி சாத்தியம், மூத்த தலைவரை ராஜினாமா பண்ண சொன்னால் அவங்க எப்படி ராஜினாமா பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு காமராஜர் சொல்கிறாரு, ஏன் பண்ண மாட்டாங்க, அதற்கு முன்னுதாரணமாக நான் ஃபஸ்ட்டு என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். அதனைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், எஸ்கே படேல், ஜக்ஜீவன் ராம் இந்த மாதிரியான மூத்த தலைவர்கள் எல்லாமே தங்களுடைய பணிகளை, தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி பணிகளை ஈடுபடுறாங்க. அடுத்த ஆண்டே நேரு அவர்கள் காமராஜரை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கிறாரு. அதிலிருந்து இரண்டு ஆண்டுகளில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மரணம் அடைகிறாரு. அந்த சமயத்தில் தான் கர்ம வீரர் காமராஜர் என்ன பண்ணுறாருன்னா, லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக தேர்ந்தெடுக்கிறார். இப்போ இது முதல் பிரதமரை தேர்ந்தெடுத்துட்டாருங்களா. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த இரண்டு ஆண்டுகளில் லால் பகதூர் சாஸ்திரியும் மரணம் அடைகிறாரு. அப்போது அந்த பிரதமர் பதவிக்கு மொரார்ஜி தேசாயா இல்லது இந்திரா காந்தியா அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவுது. அந்த சூழ்நிலையில் அதை லாவகமாக கையாண்டு காமராஜர் நாற்பத்தி எட்டு வயது நிரம்பிய இந்திரா காந்தியை அந்த பிரதமர் பதவியில் அமர்த்துறாரு. இந்த மாதிரி இரண்டு பிரதமர்களை உருவாக்குனதுனால அன்றைய நாளிதழ்கள், ஊடகங்கள் காமராஜரை கிங் மேக்கர் அப்படின்னு புகழ ஆரம்பிச்சு விட்டாங்க. ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, முறையான பள்ளி படிப்பு இல்லை, படிப்பு மண்டையில் ஏறலை. ஆனாலும் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சர், நான்கு முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஐந்து முறை தமிழக சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய பெருமையெல்லாம் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையே சாரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ காமராஜர் அவருடைய எளிமையை பற்றி பேசணும் அப்படின்னா, அப்படி என்ன ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டாரு அப்படின்னா, அவர் இயல்புலேயே திருமணம் செய்யாதவர், ஒரு துறவியை போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அவர் ஒரு துறவி வாழ்க்கை தான். ஏன்னா அவர் சொந்தக்காரவங்க வேறு யாராக இருந்தாலும், அவருடைய நெருங்கிய சொந்தக்காரர்களாக இருந்தாலும், ஏதாச்சும் ஒரு திருமண நிகழ்வு நிகழ்வுகளை அவரோட பேரை பத்திரிகையில் போடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாராம். எக்காரணத்தை கொண்டு யாருமே அவரோட பேரை பத்திரிகையில் போட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லுவாராமா. தன்னுடைய பாக்கெட்டில் பேனா கூட வச்சுக்க மாட்டார். பேனாவோ இல்லை அமௌண்ட்டோ வேறு எதுவுமே வச்சுக்க மாட்டார். அது ஏதாச்சும் ஒரு கையெழுத்து போடுறதா இருந்தாலுமே தன்னுடைய உதவியாளர் அம கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த பேனா வாங்கி கையெழுத்து போட்டு மறுபடியும் அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துருவார். அவர் தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுருந்த ஒரே ஒரு பொருள் அப்படின்னா அவருடைய கண் கண்ணாடி மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் வாடகை வீட்டில் தான் நூற்றி இருபது ரூபா வாடகை கொடுத்து அந்த வாடகை வீட்டில் தான் இறுதி காலம் வரைக்கும் அவர் குடியிருந்திருக்கிறார். அவர் கூடவே இருபத்தெட்டு ஆண்டுகள் பயணித்த அவருடைய உதவியாளர் வைரவன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் இது எல்லாத்தையுமே விரிவாக சொல்லியிருக்கிறார். காமராஜரோடு கால் நூற்றாண்டு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவருடைய உதவியாளர் வைரவன் அவர்கள் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் பக்கம் எண் இரநூத்தி இருபத்தி மூணு இரநூத்தி இருபத்தி மூணாவது பக்கத்தில் ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தார். அதாவது என்னென்னா, காமராஜர் கடைசி காலத்தில் அவர் வாழ்ந்து அவர் படுத்து தூங்கின அந்த அறையில் ஒரு சின்னதாக ஒரு ஏசி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வைரவனே தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது என்ன பண்ணால், அப்போது அந்த காலகட்டத்தில் அவருக்கு எழுபது வயதை தாண்டிருச்சு. தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் அவர் மரணம் அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயதை தாண்டினோடனே அந்த க சமயத்தில் தன்னோட அறையில் ஏசி வைத்திருந்ததாக ஒரு குறிப்பு இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயந்தான், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைய அரசியல்வாதிகள்லாம் அவங்க என்னென்ன வச்சுருக்கிறாங்க, அவருடைய அசையும் சொத்து என்ன, அசையா சொத்து என்ன, அவர்களுடைய பேங்க் பேலன்ஸ் என்ன, ஸ்விஸ் பேங்க்கில் அவங்க எவ்வளோ வச்சுருக்கிறாங்க, எத்தனை நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர்கள், அவர்கள் அவர்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாமே எவ்வளவு பணம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத கணக்கு போட்டால் அவங்களாலேயே கணக்கு போட முடியாது. ஆனால் இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரரான காமராஜர் அவர்கள் தான் இறக்கும் தருவாயில் அவர் கையில் வைத்திருந்த தொகை வெறும் அறுபத்தி மூன்று ரூபாய். பத்து கதர் சட்டை, பத்து கதர் வேட்டி, ஒரே ஒரு கண் கண்ணாடி, இது மட்டும்தான் அவருடைய சொத்தாக வச்சுருந்தார். இப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரரான காமராஜர் ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டிருப்பாரா? ஏசி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொல்லியிருப்பாரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் உங் இந்த கேள்விகளுக்கான விடை உங்களுக்கே தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.